Good morning, parents. Really, I am very happy to be here in the Swami Educational Institution and see all the parents so enthusiastic, and I should uh, appreciate only the parents first, because without your help, these students would not have made all these things. Uh, first, my first appreciation goes to the principal and the teachers. Uh, they are the main uh, reason for the success of the function. I read one joke actually. Uh, there is uh, behind every successful student, there is a there is an intelligent teacher. The other person is asking, what about failed students? The answer is a beautiful teacher. Okay, now in this institution, the teachers are both intelligent and beautiful. That's why they are making, they are able to make all these things. Excellent uh, performance by the students. Then usually, what is the purpose of conducting uh, these uh, fancy dress competition? இது இந்த மாதிரி மாறுவேட போட்டி நடத்துறதுக்கு உள்ள ரீசன், இதுல பெனிஃபிட்ஸ் என்ன, இதனால பயன் என்ன அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். Actually, I saw L K G students as well as U K G students. Such a lot of difference between these two. K G ல ரொம்ப பயப்பட்டாங்க, பேச முடியல அவங்களால. But U K G students are very nice and they are ready to talk about even five minutes. Who made this change? What is the reason? Only teaching of these teachers, these teachers and that uh, supervision by the principal.
Thank you, ma'am.
That made this miracle. One year அவங்க இவ்வளவு நல்லா பேசுறாங்க அப்படின்னா the credit goes to the school. You should accept that first. But it is அதாவது இது சொல்லுவாங்க மும்முனை இதுன்னு சொல்லி மூன்று பேருடைய கோஆபரேஷன் வேணும், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். அது ஒரு மூன்று சக்கர வண்டி மாதிரி. அது மூணு பேரும் ஒண்ணா வேலை செஞ்சாதான் அந்த பிள்ளைக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆட்டா I appreciate parents also, mainly all the three.
இந்த மாதிரி மாறுவேட போட்டி எதுக்காக அப்படின்னு சொன்னா, they come out of uh, stage fear. I have seen so many of my friends, they won't stand at the stage. இங்க வந்து மைக்கை பிடிக்கணும்னாவே அவங்களுக்கு பயமா இருக்கும். அங்க உட்காந்து என்ன வேணாலும் பேசலாம். But you should come here and talk. What இப்போ பாரதியாரா வந்தாங்க. I have seen so many Bharathiyars here. பாரதியார்னு வந்த உடனே அவங்க என்ன பேசுறாங்க, அவருக்கு வந்து எட்டயபுரத்து எரிமலைன்னு பேரு, முண்டாசு கட்டிய பட்டாசுன்னு பேரு. அவர் வந்த உடனே எல்லாம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. ஒரு பையன் கையை நல்லா தூக்கிட்டு கேஜி பையன் யூகேஜி, உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. பேரண்ட்ஸ் நல்லா ட்ரைன் பண்ணிருக்காங்க, டீச்சர்ஸ் ஆல்சோ. அந்த மாதிரி அவன் பேசும் பொழுது without his knowledge he becomes very courageous. எப்படின்னு சொன்னா, ஆக்சுவலா விவேகானந்தர் ஒரு பையன் வந்து பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, what you think you become. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். இந்த வயசுல கேஜிலேயே அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொன்னா நிச்சயமா ஃபியூச்சர்ல அவன் தைரியமான ஒரு பையனா வருவான். இது அப்படியே அன்கான்சியஸா அவங்க மைண்ட்ல வந்து பதிஞ்சிரும். அப்துல் கலாம் மாதிரி ஒரு பையன் வந்தான். அப்துல் கலாம் என்ன சொல்றாரு, கனவு காணுங்கள். என்ன கனவு? உறங்கும் போது வருவதல்ல கனவு, நீங்கள் விழித்திருக்கும் பொழுது நீங்க என்னவாக மாற வேண்டுமோ, something that does not allow you to sleep. படுத்தா தூக்கம் வரக்கூடாது. நாளைக்கு என்ன பண்ணணும், கிளாஸ்ல ஃபுல் மார்க் வாங்க என்ன பண்ணணும், டீச்சர்கிட்ட எப்படி குட் பாய்னு பேர் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தூக்கத்தை விட்டு படிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் கனவு, வெற்றியை நோக்கிய கனவு. உறங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் தடுப்பதுதான் கனவு அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் சொன்னாரு. அதெல்லாம் இந்த பிள்ளைங்க மேடையில சொல்லும் பொழுது அவங்கள அறியாம அந்த மனசுல அதெல்லாம் பதிஞ்சிரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த fancy dress, to avoid stage fear. Moreover அந்த சென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். சில ட்ரெஸ் போட்டாவே ஒரு கம்பீரம் வரும். அதுக்குதான் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ போலீஸ் அவங்களுக்கு எல்லாம் தனியா ஏன் அந்த ட்ரெஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அது போட்டோடனே அவங்களுக்கு ஒரு கம்பீரம் வரும், ஒரு தைரியம் வரும். அது மாதிரி இந்த மேடையில வந்து இவ்வளவு பேருக்கு முன்னாடி ஒரு கேஜி ஸ்டூடெண்ட் பேசுறாங்கன்னு சொன்னா நிச்சயமா எதிர்காலத்துல அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தென் எம்பத்தி அண்ட் சிம்பத்தி ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பத்தினா பார்த்து பரிதாபப்படுதல், எம்பத்தினா அந்த கேரக்டராகவே நம்ம மாறிடுறது. நீங்க மனுநீதி சோழனை பத்தி படிச்சிருப்பீங்க இல்லையா? தேர்காலில் அந்த பசுங்கன்று இறந்த பொழுது அது என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுத்துக்கலாம். ஆனா அவன் என்ன சொல்றான், அந்த சேம் ஃபீல், அந்த மாட்டுக்கு தன்னுடைய கன்றை இழந்த பொழுது என்ன கவலை வந்ததோ அந்த கவலையை நான் அனுபவிக்க வேண்டும், அப்பதான் எனக்கு அந்த கஷ்டம் தெரியும்னா, தன்னுடைய ஒரே மகன், வாரிசு வேற யாரும் இல்ல, தன்னுடைய ஒரே மகனை தேர்காலில் இட்டு கொன்றான் இல்லையா? அதுதான் நீதி. அந்த that is called empathy. அப்போ அது போல இவங்க வந்து ஒரு அப்துல் கலாமா போடும்போது அல்லது ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு கேரக்டரா வேஷம் போடும் பொழுது அந்த எண்ணம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த பிள்ளைங்களுக்கு வரும். It creates self confidence, self image, self respect and moreover the sympathy.
வரும்பொழுது எப்படி பாரதியார் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. பாரதியார் என்ன சொன்னாரு? சேடி தேடி சோறு நிதம் தின்று சிறு சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம்வாடி துன்பமிக உழன்று நரை கூடி கிழப்பருவம் எய்தி வெறும் வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்ந்து விடுவேன் என்று நீ நினைத்தாயோ? அப்ப நான் மத்தவங்கள மாதிரி வேடிக்கை மனிதர் கிடையாது. நிச்சயமா என் வாழ்க்கையை ஏதாவது சாதிச்சு காட்டுவேன். அந்த போயத்தை அவங்க என்ன சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்ம ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். இதை வந்து ஒரு இருபது வயசுலயோ அல்லது அடலசன்ட் ஏஜ்லயோ சொன்னா அவங்களுக்கு புரியாது. அதுக்குள்ள they would have come to a concept. அது இந்த கேஜிலேயே சொல்லும் பொழுதுதான் விளையும் பயிர் முளையிலே தெரியும். சின்ன வயசுல நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் எதிர்காலத்துல வரும். அதனாலதான் இளமையில் கல். சின்ன வயசுல படிச்சாதான், முதியோர் கல்வியெல்லாம் படிச்சு பிரயோஜனம் இல்லை, கையெழுத்து போட கத்துக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் இந்த ஸ்கூல்ல உண்மையிலேயே I feel proud of this school. எப்படி ஒரு சின்ன கிளாஸ்லயே இந்த பசங்களை வந்து இங்க வந்து பேச வைக்கிறாங்க. அதுவும் பாரதியார், அது எல்லாருமே நீங்க you notice, எல்லாருமே அச்சமில்லை அச்சமில்லை தான் சொல்றாங்க. பாரதியார் வேற அவருடைய பாட்டோ மத்ததெல்லாம் கூட சொல்லல. அந்த அச்சமில்லைங்கிறது அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் ஃபேக்ட். அதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணிருக்கீங்க parents. Without the cooperation of the parents nothing can be done. இங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டா வந்து மேடம் சொல்றாங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னா கூட அவங்களால உட்கார முடியல, அவ்வளவு இன்ட்ரெஸ்ட். இந்த பையங்களை பார்க்கணும், போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும். Yes, that is really needed. அதை வந்து அவங்க இதை கண்டக்ட் பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல்லா இதை நடத்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது really I feel proud of my friend, the principal and the teachers, those who are standing here, the judges, parents and the students who have participated. And also I thank everyone for having given me an opportunity to stand here in this prestigious stage today. Already the climate is very chill. இல்லையா? அதுவும் இந்த ஏரியாவே திருச்சி விட ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நான் வரும்போதே சொன்னேன், ஏதோ ஹில் ஸ்டேஷன் போற மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த சில்னஸ்ல அந்த சம்மர் சீசன்ல வந்தாங்க பாத்தீங்களா? Summer season, winter season, excellent. All the aquatic animals really very beautiful. எனக்கு எதுவும் தெரியல, நம்ம எங்க இருக்கோம், ஸ்டேஜ்ல இருக்கோமா அல்லது அண்டர் வாட்டர்ல இருக்கோமான்னு கூட ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அஹ், அப்படியே ரியலிஸ்டிக்கா இருந்தது. எக்ஸலண்ட் உண்மையிலே. அது சில பேர் அவங்களா பண்ணிருக்காங்க parents. I can find out by seeing the the properties. Excellent உண்மையிலே. அது வந்து அவங்க டாபிக்கும் நல்லா செலக்ட் பண்ணிருக்காங்க. Aquatic animals, seasons, leaders. Jayalalithaa மாதிரி ஒரு பொருள் வந்துச்சுல, ஆ? மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படிங்கிற மாதிரி, மாணவர்களுக்காக ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்காக மாணவர்கள் அப்படி சொல்ல சொல்லிருக்கலாம் நீங்க. உண்மையிலே வெரி நைஸ். டு டெல், நான் பேசணும்னா எவ்வளவு வேணா பேசிட்டு இருக்கலாம். Jayalalithaa, come on. Yes, nice, nice. Your talking is very nice. Okay, it was excellent.
Thank you சொல்லு. Thank you.
Thank you, thank you. Yes, இது எல்லாமே not only this girl, I cannot call each and every one. That's why I call the, and moreover, uh, I like uh, Jayalalithaa's braveness, speech and all the attitude. That's why I was attracted. And Abdul Kalam, excellent man. அது பாரதியார் ஆல்சோ. பாரதியார் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அஹ், ச- லட்சுமிக்கு பிறந்த அவங்க அம்மா பேர் வந்து என்னங்க, பா- பாரதியாரோட சின்னசாமி லட்சுமி அம்மையார் பேரண்ட்ஸ். சின்னசாமிக்கு பிறந்த பெரியசாமி, லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. அது பாரதியாரை நம்மளால Tamil படிச்சவங்க யாராலையுமே பாரதியாரை மறக்க முடியாது. I am Tamil post graduate, so I I love Bharathiyar to the core. அதாவது இவ்வளவு பாரதியாரை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே அசந்து அப்படியே மெர்சல் ஆயிட்டேன் நான் உண்மையிலே. Very nice. And this letter is to be very nice day to remember and a red letter day in my life. Thank you parents, thank you teachers, principal madam and the teachers, those who are on the stage, on the stage and off the stage. Thank you.